வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நிறைய இதுக்கு முன்ன இருக்கிற சில வீடியோக்கள்லயே தொகுதிகளா எப்படி போடுறது, நஞ்சை புஞ்சையோ இல்லது புஞ்சையிலேயோ இல்ல நஞ்சையிலேயோ அதிகமான சர்வே நம்பர் வரும்போது இந்த சர்வே நம்பர்ல இருந்து இந்த சர்வே நம்பர் வரைக்கும் அப்படின்னு எப்படி போடுறதுன்றதை பத்திலாம் பார்த்துருக்கோம். பட் அதுக்குன்னே ஒரு டெடிகேட்டடா ஒரு வீடியோ, அதாவது அதுல நடுவுல வர மாதிரி இருக்கு, அதுவும் ரொம்ப விரிவா சொல்லலைன்றாங்க. அதனால நான் இந்த வீடியோல அதை பத்தி விரிவா சொல்றேன். உதாரணத்துக்கு இந்த முகுந்தராயபுரம் கிராமமே பாத்தீங்கன்னா ஒன் அண்ட் டூவா இருக்குது. அந்த ஒன் அண்ட் டூல ஒன்னுல இருந்து நூத்தி பத்து வரைக்கும் ஒரு பத்துல பத்து வரைக்குமோ, அப்புறம் இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து நானூறு வரைக்குமோ வந்து ஒண்ணுல வரும். அதுக்கப்புறம் நூத்தி பதினொன்னுல இருந்து இருநூத்தி ஐம்பது வரைக்குமோ, நானூத்தி ஒண்ணுல இருந்து ஐநூத்தி முப்பத்தி நாலு கடைசி வரைக்குமோ ஒரு சர்வே நம்பரா, அதாவது ஒரு முகுந்தராயபுரம் டூன்னு வரும். அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணலாம், ஈஸியா இதுல கெட் ஏறி கொடுக்கும் போது ஓல் கொடுக்காம ரேஞ்ச் வைஸ் அந்த அதை கொடுத்து கொடுத்து எது எது வேணுமோ அதை காப்பி பண்ணி எடுத்துன்னு போய் நம்ம ரஃப்ல பேஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அது கீழவும் அது கீழே முடிகிற இடத்துல அடுத்த இதுவும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். பட் இன்கேஸ் நீங்க வந்து நஞ்சை புஞ்சையா இது பண்ண விரும்புறீங்கன்னும் போது, பிரிக்க விரும்பும் போது get whole register whole A register கொடுத்துட்டு அது எல்லாம் வந்து வந்தவனே செலக்ட் ஆல் கொடுத்து காப்பி கொடுக்குறீங்க, இங்க பேஸ்ட் கொடுக்குறீங்க. ஓகே, இது வந்து லாஸ்ட் விஷன் அடங்கல் தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸ் தான். இதுல ஒன்னை கிளிக் பண்ணவனே இப்படி வருதா, எல்லாம் வந்தவனே இது இது மாதிரி வரும். ஆர்கனைஸ் இன்டு டென் மெயின் கேட்டுக்கு. அப்போ ஓகே கொடுத்துட்டு இதை வந்து ஃபைல் சேவ் ஆஸ் உங்களுக்கு தேவையான இடத்துல இது என்னது, நான் வந்து முகுந்தராயபுரம் இது, அதனால எம்ஆர்பி ஆல் அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, அதையே வந்து ஃபைல் சேவ் ஆஸ் கொடுக்குறேன். இப்போ வந்து வெட் அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, அதையே சேவ் ஆஸ் கொடுத்துக்கிறேன், ட்ரை அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா, இப்போ வந்து இது ட்ரை தான். நம்ம ட்ரைனா ட்ரை வரைக்கும் தான் நமக்கு தேவை, மிச்செல்லாம் தேவையில்லை. அதனால புஞ்சைய இதுல எடுக்கிறீங்க, எடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா மிச்சதெல்லாம் இருக்கும். அதனால கண்ட்ரோல் ஷிஃப்ட் எண்ட் கொடுத்துட்டு கண்ட்ரோல் மைனஸ் கொடுத்தீங்கன்னா என்டையர் ஷீட் ரோவான்னு கேட்கும். ஓகே கொடுங்க, அவ்வளோதான். கொடுத்து அதெல்லாம் கிளியர் ஆயிடுச்சா?
இப்போ நமக்கு இருக்கிறது என்னது, இந்த டேட்டால போயும் நீங்கள் ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி பார்க்கலாம், இல்லை இங்கேயும் கிளியர் பண்ணி பார்க்கலாம். ஓகே, கிளியர் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு மிச்சம் இருக்கிறது புஞ்சை வரைக்கும் தான். இது டிரைவன் தான் சேவ் பண்ணிக்கிறோம், டிரைவன் தான். அதனால் இதை வந்து நீங்கள் அடுத்து டூ கிளிக் பண்ணிங்கன்னா பேஜ் நம்பர் வேணுமான்னு கேட்கும். எஸ் ஓ நோன்னு கொடுத்துக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். ஸ்டார்டிங் பேஜ் நம்பரும் கொடுக்கும். முதல்ல நம்ம சிலதுக்காக, அதாவது நான் அது புஞ்சையிலே நஞ்சையிலே வந்துடும், அதனால அது தேவையில்ல. இது மாதிரி வந்துச்சு பாருங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் அதே மாதிரி இப்போ வெட்டுக்கு போகிறோம். வெட்டுல என்ன இருக்கு, புஞ்சை மட்டும்தான் இருக்கக்கூடாது இதுல. அப்ப என்ன பண்ணணும், இதுல புஞ்சை மட்டும்தானே இருக்கக்கூடாது. அதனால செலக்ட் ஆல்ல எடுத்துடுறீங்க. ஆச்சா, எடுத்துட்டு புஞ்சை வரைக்கும் டிக் பண்ணீங்கன்னா புஞ்சை வரைக்கும் இருக்கும். இதுலயும் அதே மாதிரி கண்ட்ரோல் ஷிஃப்ட் எண்ட் அப்படின்னா கடைசி வரைக்கும் போவோம். கண்ட்ரோல் மைனஸ் கொடுங்க, டெலிட் என்டர் ஷீட் ரோவான்னு கேட்கும், ஓகே கொடுங்க. இப்போ இதுல கிளியர் ஃபில்டர் இல்லை டேட்டால போய் கூட நீங்கள் ஃபில்டர் கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு என்ன, அது புஞ்சை தவிர மிச்சம் எல்லாம் வந்துச்சு. ஓகேங்களா? இந்த பிளாங்க்ஸ் நமக்கு தேவையில்லை. இந்த பிளாங்க்ஸை கூட நீங்கள் டெலிட் பண்ணிக்கலாம், ஏன்னா அது சிலது பிளாங்க்ஸ் வந்திருக்கும். கிளியர். இப்போ ஓகேங்களா? இதில் தான் இப்போ வந்து இதில் என்ன பண்ணணும், இதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். ஓகேங்களா? இப்போ தரிசு, தீர்வை விதிக்கப்பட்ட தரிசு, விதிக்கப்படாத தரிசு, நத்தம், நத்தம் புறம்போக்கு, ரயத்துவாரி மனை, இதெல்லாம் வந்து இந்த இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றிங்க. ஆக்சுவலாக இதில் தரிசுன்னு இருக்கா, அதனால தரிசு ஏற்றுன்னு போய் இங்கே கொடுத்துங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இங்கேயே நீங்கள் அதான் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ தரிசுன்னு இருக்குது. இப்போ இதுலேயே செலக்ட் ஆல் தரிசு வரைக்கும் செலக்ட் பண்ணி பாருங்க. இந்த கிராமத்தில் தரிசு இருக்கு, அதுலேயே தரிசுலேயே வந்து கல்லாங்குத்துலாம் இருக்கு. ஓகே, கல்லாங்குத்து பாருங்க, கல்லாங்குத்து ஆக்சுவலாக ஃபில்லிங் தப்பாக தான் இருக்கு இந்த தமிழ் நிலம் ஆப்பதிவேட்லேயே. இது என்ன இரநூத்தி அதாவது பதினெட்டுல ஒன்று, பதினெட்டுல ஒன்றுன்னா நெட்டில் ஒன்று ம் கல்லாங்குத்து இந்த இல்லே வரக்கூடாது. இந்த ஆ பதிவேடு தமிழ்நிலத்திலேயே கல்லாங்குத்து ஃபில்லிங் தப்பாக தான் இருக்குது. இது மாதிரி இவ்வளோ இது வந்து கல்லாங்குத்து தப்பாக ஃபில்லிங் வருது. சின்ன இல் தான் வரணும், குரில் இது நெடில் இல் வருது. இதை இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாம் எப்படி இது பண்ணிக்கிறீங்களோ அதெல்லாம் மாற்றிக்கணும். ஓகேங்களா? இந்த இதுக்கு மாதிரி மாற்றிட்டு நீங்கள் இதை ரெண்டு அழுத்துனீங்கன்னா எஸ் அஞ்சு ஓகே கியூட்டில் வந்துச்சு. புறம்போக்கு நஞ்சை ஸ்டார்டிங்கில் எந்தெந்த இதுவோ அதெல்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா? இது ஏன் நமக்கு புறம்போக்கும் நஞ்சையும் இங்கே முதல்ல வந்திருக்குன்னா அந்த இதுதான் காரணம், நம்ம ஒன்றும் மாத்தாது தான் காரணம். அதுக்கேற்ற மாதிரி அதாவது இது இதில் ஃபில்டரை ஃபில்டரை வந்து எடுத்துட்டு நீங்கள் ரெண்டு கொடுக்கணும். ஓகேங்களா? ஓகே, கரெக்டாக வந்து இது இப்போ நம்ம ஃபில்டரை வந்து எதனா ஒன்றுல ஃபில்டரை வச்சிருந்தா அது சரியாக வராது. இப்போ கரெக்டாக வந்துருக்கு பாருங்க. நம்ம அந்த கல்லாங்குத்து செக் பண்ணுறதுக்காக ஃபில்டர் வச்சிருந்தோம், அதனால அப்படி வந்திருக்கு. இப்போ வேற எதை பத்தி சொல்ல வந்தேன்? உம் நீங்க இன்னொன்னு என்ன கேக்குறீங்க, இதுல வந்து இப்போ இது மாதிரி ஃபர்ஸ்ட்லயே ஆரம்பிக்குது, ஃபர்ஸ்ட் நாலு பேஜ் எப்படி காலி விடுறது அப்படின்னும் போது இதுல வந்து பேஜ் லே அவுட்னு இங்க ரெண்டாவது ஆப்ஷன், மூணு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. அதுல மூணாவது ஆப்ஷன் பேஜ் பிரேக் ப்ரிவியூக்கு வாங்க. அதுல எந்த பேஜ் வரைக்கும் வேணுமோ அது வரைக்கும் இங்க ரோல ஒன் டூ த்ரீ இது இல்லை, அதை செலக்ட் பண்ணிட்டு இப்போ நான் ஆறாவது பேஜ் வரைக்கும் வந்துக்கிறேன். அந்த பிரேக் வரைக்கும் இங்க வச்சு செலக்ட் பண்ணிட்டு இன்சர்ட் கொடுத்தீங்கன்னா அது அப்படியே கீழே வந்துடும். இதுல முக்கியமானது என்னன்னா செகண்ட் ரோல இருக்கிறது தான் செலக்ட் பண்ணணும். ஓகே, சாரி இங்க இருந்தா செலக்ட் பண்ணணும். இன்சர்ட் கொடுத்துருங்க, அது வந்துச்சா? அப்புறமா இது ரெண்டுத்தையும் வந்து கட் பண்ணணும். கட் பண்ணி எடுத்துன்னு போய் இங்க வச்சு இன்சர்ட் கட் ரோஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது இங்க வந்துடும். ஓகே, திருப்பியும் ஒரு ரெண்டு ரோ இன்சர்ட் கொடுத்துங்க, அவ்வளோதான்.
இது மாதிரி பண்ணலாம். இன்னொன்று எப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் இதோ இதில் எம்ஆர்பி ஆல்னு இருக்கா, இதில் வந்து கியூட்ல நான் எதுவுமே பண்ணல. இதை மூவ் ஆர் காப்பி அப்படின்னு கொடுத்துட்டு கிரியேட் காப்பி. இப்போ நம்ம வந்து வெட்டு தானே ரெடி பண்ணியிருந்தோம், அதில் எடுத்துன்னு போகிறோம். ம் ஓகே, இது கியூட்னு ஏற்கனவே இருக்கும், அதனால் இதை வந்து டியூனு செலக்ட் பண்ணிங்க, மாற்றிங்கன்னா மூவ் ஆர் காப்பி கிரியேட் வெட்டுக்கு எடுத்துன்னு போகிறோம். ஓகே, எஸ் கண்டினியூ கொடுங்க. அதாவது இதில் எனேபிள் பண்ணல நம்ம கண்டென்ட், அதனால மூவ் வெட். இப்போ இதுக்கு வந்துச்சா, இதில் நம்ம எத்தனை பேஜ் வேணுமோன்றத பார்க்குறோம். இதில் எத்தனை பேஜ் வரைக்கும் வேணும், இங்கேருந்து கண்ட்ரோல் ஹோம் செலக்ட் பண்ணி பேஜ் லேஅவுட்டில் பிரிண்ட் செட் ஏரியா கொடுக்குறோம். பதினாறு, அதாவது இது டபுள் டபுளாக வர்றதுனால பத்து பேஜ் வரைக்கும் இருந்தால் போதும். ஓகேங்களா? இதனால இங்கேருந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட்டுக்கு எண்டு எழுத்துறீங்க, மைனஸ் எழுத்துனா அது என்டையர் ரோவும் டெலிட், என்டையர் ரோ கேட்கும், டெலிட் பண்ணுறேங்க, அவ்வளோதான். இது வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஹோம். இது உங்களுக்கு முதல் ஒம்பது பேஜ், அதாவது என்னது இது வரைக்கும் பார்க்கும்போது பத்து பேஜ் மொத்தம். இந்த ஒரு பக்கம் வரைக்கும் பார்க்கும்போது ஏ த்ரீல பார்க்கும்போது இது அஞ்சு பேஜ் வரும். இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு, ஃப்ரண்ட்டுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் பிளாங்க் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது இதையும் இதையும் சேர்த்து ஃபை கண்ட்ரோல் அழுத்திட்டு எக்ஸ்போர்ட் பண்ணீங்கனாலும் இல்லை பிரிண்ட் எடுத்தீங்கனாலும் அது ரெண்டும் முன்னாடி வந்துடும். இது இது ஓகே, எப்படியும் பண்ணலாம். இது பிளாங்க் பின்னாடி வேணும்னா பின்னாடியும் வச்சுக்கலாம். இதில் லாஸ்ட்ல பின்னாடி ஒரு பத்து பேஜ் வேணும் அப்படின்னும் போது இதுலயே காலியாக இருக்கிறதையும் நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே மாதிரி வச்சியும் வச்சுக்கலாம். அப்புறம் சிலர் கேட்டிருந்தாங்க ஏ த்ரீல எப்படி எடுக்கிறது அப்படின்னு. ஏ த்ரீ பற்றி பார்க்கலாம். இப்போ இது ஏ த்ரீல எப்படின்னா இது எல்லாத்தையும் வந்து பிரிண்ட் ஏரியா செலக்ட் பண்றீங்க. பண்ணிட்டு சைஸ்ல ஏ த்ரீ செலக்ட் பண்றீங்க. ஓரியன்டேஷன் லேண்ட்ஸ்கேப் செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? பண்ணவொடனே இப்படி ஒன்று வந்துச்சா. அதுக்கப்புறம் இதில் பிரிண்ட்டில் மார்ஜின்ஸில் பிரிண்ட் ப்ரிவியூவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸாக தான், அதாவது இங்கே போயிருக்கும். ஓகே, அதனால் என்ன பண்ணணும், header footer custom header footer எடுத்துருங்க. இது வேணா இங்கே நடுவில் வச்சுக்கலாம். எடுத்துன்னு வந்து கணக்கு எண் ஒன்று.
இதுக்கு இதில் ஹரிசாண்டல் சென்டர் ஆன் பேஜ் ஹரிசாண்டலையும் கொடுத்துங்க. ஓகே, கணக்கு எண் ரெண்டு நடுவில் இருந்தாலும் அது கட் ஆகிற மாதிரி இருக்குது. நீங்கள் பேசாமல் எடுத்துடலாம் அதை. இது ஓகேங்களா? இது மாதிரி வந்தவொடனே இப்போ வந்து நான் சாம்பிளுக்கு ஒரு இருபது பேஜ் வரைக்கும் பிரிண்ட்டு கொடுக்குறேன். பிரிண்ட்டு கொடுங்க. இதில் pages one to twenty print கொடுக்குறேன். டவுன்லோட்ஸில் இது என்ன, இது எம்கேபி வெட். இது வந்து இருக்கிற எல்லா பேஜும் தான் காட்டும் ஆஃப் now பிரிண்டிங்னு. பட் நம்ம கொடுத்த பிரிண்ட் வரைக்கும் தான் பிரிண்ட் ஆகிட்டு அதோட நின்றுடும். ஆஃப் எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது பேஜ் இருக்குது. பட் ஆனால் தான் அது நிறைய கீழே பிளாங்க் பேஜ் தான். இப்போ அது பிரிண்ட் ஆயிடுச்சா? இப்போ இதில் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இருபது பேஜ் அப்படி பண்ணியிருக்குமா? ஆக்சுவலாக பத்து பத்தாக தான் பண்ணணும். இப்போ அடுத்த ஒரு இருபது கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி பிரிண்ட்டு, சாரி இது ஆலா, அதான் நம்ம இதுதானே பண்ணிக்கிறோம் பிரிண்ட்டு. இதே மாதிரி இது இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது. நீங்கள் ஒன்று டு பத்து இல்லை பன்னெண்டு தான் கொடுக்கணும். நான் அதிகமாக கொடுக்குறேன். நல்லா நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு புக் பைண்டிங் எப்படி வேணுமோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி பத்து தான் அதிகபட்சம் மடிச்சா அழகாக வரும். ஓகேங்களா? இதை கொடுக்குறீங்க. இதுக்கு வந்து கூட ஆறுன்னு சேர்த்து ஏறிங்க. இதை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணணும். நான் சாம்பிளுக்கு ஒன்று டு பத் இருபது, இருபத்தி ஒன்று டு நாற்பது கொடுத்துக்கிறேன். நீங்கள் ஒன்று டு பத்து இல்லை பன்னெண்டு, அப்புறம் பதிமூணுலேருந்து இருபத்தி நாலு இல்லை பதினொன்னுலேருந்து இருபது, அது மாதிரி தான் கொடுக்கணும். செட் செட்டாக கொடுத்துங்க உங்கள் இஷ்ட பிரகாரம். அப்புறம் நம்ம அதே I love பிடிஎஃப்ல போகிறோம். இதில் அதே ஆர்கனைஸ் தான் போகிறோம். செலக்ட் பிடிஎஃப் ஃபைல் இதில் அதில் நான் ஏற்கனவே இந்த ஒரு வீடியோவில் பிடிஎஃப் சாம்பில் எப்படி பண்ணலான்றதை பற்றி சொல்லியிருப்பேன். நம்ம பிடிஎஃப் சாம்லாம் இன்ஸ்டால் பண்ணி அது அதில் போய் பண்ணுறதை விட எப்படி ஆன்லைன்லேருந்தே பண்ணிக்கலான்றது தான் நான் இதில் சொல்கிறேன். இதில் எதை பண்ணிட்டோன்னே இதில் ஒன் டு நைன் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நைன் டு ஒன் என்ற மாதிரி ரிவர்ஸ் ஆகிடும். ஓகே, இப்போ தான் இருபதாவது பேஜ் இதுலேருந்து இப்படி வந்துச்சா. இப்போ ஆர்கனைஸ் கொடுங்க. ஆர்கனைஸ் கொடுத்துட்டீங்கன்னா இதெல்லாம் ஒரு பத்து செகண்டில் முடிஞ்சிடும். இப்போ பாருங்க, இது வந்து இருபதாவது பேஜ். நம்ம பேஜ் நம்பர் மேலே போடல, ஆனால் இருபது. இது பாருங்க, சர்வே நம்பர்லாம் அப்படியே ரிவர்ஸில் வருதா, பதினேழு அது மாதிரி. இப்போ என்ன பண்ணணும், அதே பிடிஎஃப்ல ஆர்கனைஸில் செலக்ட் பிடிஎஃப். ஓகே, அதாவது வெட்டு ஆர்கனைஸ்டு. இப்போ இது ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிட்டு அதாவது இந்த ஆர்கனைஸ்டுன்றது கீழே வரணும். இதில் ஒன் டூ ஒன் டூன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்க, மிக்சர் பிடிஎஃப். இந்த one two one two click பண்ணிட்டு ஆர்கனைஸ் கிளிக் பண்ணீங்கன்னா, அதாவது நீங்களே வந்து திருப்பி வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இது திருப்பி வைக்காமலே அப்படியே பேக் டு பேக் எடுக்கிறதுக்கு தான் இப்படி பண்ணணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து பிரிண்ட் பேக் டு பேக் எடுத்து பாதியா இருபது பேஜ் வந்தவொடனே அப்படியே மச்சிக்கிறதுக்கு தான் இது. ஓகேங்களா? இதுல எல்லாமே உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.